இந்தியாவில் சிறு மற்றும் குறுந்தொழில் முனைவோரை ஊக்குவிக்கும் நோக்கில் தொழில் முனைவோரின் முழுமையான வளர்ச்சிக்கு உதவும் முத்ரா திட்டம் பற்றிய ஒரு செய்தி தொகுப்பு.
முனைவோரின் முழுமையான வளர்ச்சிக்கு உதவும் முத்ரா திட்டம் குறித்த செய்தி தொகுப்பு. இந்தியாவில் சிறு குறு தொழில் முனைவோரை ஊக்குவிக்கும் நோக்கில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தொடங்கப்பட்ட ஒரு முன்னோடி திட்டம்தான் பிரதான் மந்திரி முத்ரா யோஜனா திட்டம். இந்த திட்டம் பெரு நிறுவனங்கள் அல்லாத, விவசாயம் அல்லாத சிறு குறு தொழில் நிறுவனங்களுக்கு ரூபாய் பத்து லட்சம் வரை பிணையமில்லாத கடன்களை வழங்குகிறது. சுய வேலைவாய்ப்பை அதிகரிப்பதும் நாட்டின் பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்துவதும் இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கங்களாகும். முத்ரா திட்டம் தொழில் முனைவோரின் தேவை மற்றும் வணிகத்தின் வளர்ச்சி நிலையின் அடிப்படையில் மூன்று பிரிவுகளின் கீழ் கடன்களை வழங்குகிறது. புதியதாக தொழில் தொடங்குபவர்கள் அல்லது மிகச்சிறிய அளவில் வணிகம் செய்பவர்களுக்கு சிசு பிரிவில் ரூபாய் ஐம்பதாயிரம் வரை கடன் பெற முடிகிறது. கிஷோர் பிரிவில் ஏற்கனவே இயங்கி வரும் வணிகத்தை விரிவுபடுத்த அல்லது தங்கள் சலுகைகளை அதிகரிக்க விரும்புபவர்களுக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் முதல் ஐந்து லட்சம் வரை கடன் பெற முடியும். தருண் பிரிவில் தங்களது வணிகத்தை கணிசமாக விரிவுபடுத்த திட்டமுள்ளவர்களுக்கு ரூபாய் ஐந்து லட்சம் முதல் பத்து லட்சம் வரை கடன் பெற முடியும். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து நிதியாண்டில் தருண் பிளஸ் என்னும் புதிய பிரிவு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் ரூபாய் இருபது லட்சம் வரை கடன் பெறும் வாய்ப்பும் வழங்கப்பட்டுள்ளது. சிவகங்கை மாவட்டத்தை பொறுத்தவரை முத்ரா திட்டத்தின் மூலம் தொழில் முனைவோர்களின் பொருளாதார சமநிலையை மேம்படுத்தும் வகையில் இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட கணக்குகளின் மூலம் கடனுதவி வழங்கப்பட்டு வருவதாக சிவகங்கை மாவட்ட முன்னோடி வங்கியான இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியின் மேலாளர் தெரிவித்த போது,
நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களால் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறாம் ஆண்டு முத்ரா திட்டமானது சிறப்பான முறையில் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. இத்திட்டமானது சிவகங்கை மாவட்ட மாவட்டத்தில் மட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்று புள்ளி ஒன்பது ஏழு கோடி, சுமார் ரெண்டு லட்சத்தி ஆறாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி நாலு பயனாளிகளுக்கு வங்கி கணக்கு மூலம் வழங்கப்பட்டுள்ளது.
தொழில் முனைவோரை உருவாக்கவும் அவர்களை ஊக்குவிக்கவும் அவர்களின் கனவுகளை நடைமுறைப்படுத்தவும் ஒரு சமூக நல திட்டமாக திகழ்வதாக இருசக்கர வாகன பழுது நீக்கும் பணியை செய்யும் பயனாளி கூறுகையில்,
கொஞ்சம் கடையை டெவலப் பண்ணுறதுக்காண்டி இப்போ இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கில் வந்து லோன் கேட்டிருந்தோம். அப்போ வந்து ஒரு ம- பாரத பிரதமருடைய முத்ரா திட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அவங்க. அந்த திட்டத்தின் கீழே வந்து எனக்கு லோன் கொடுத்தாங்க, ஃபைவ் லேக் கொடுத்துருந்தாங்க. அதை கட்டி முடிச்சேன் நான். நான் கரெக்டாக பெண்டிங் எதுவுமே இல்லாமல் இஎம்ஐலாம் கரெக்டாக கட்டிக்கிட்டே இருந்தேன். அது கட்டி முடியவும் மறுபடியும் லோன் கொடுத்துருக்காங்க, ஃபைவ் லேக் கொடுத்துருக்காங்க. அது எனக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது எனக்கு.
முத்ரா திட்டத்தின் மூலம் பல புதிய தொழில் முனைவோர்கள் தங்களது பயணத்தை ஆரம்பித்து பல மடங்கு தொழில் வளர்ச்சியும் பொருளாதார ஏற்றமும் அடைந்துள்ளனர். டிடி தமிழ் செய்திகளுக்காக சிவகங்கையிலிருந்து சக்தி சரவணகுமார்.